Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. புத்தாண்டில் தலைமறைவான அரசியல்வாதிகள் தீவிரமாக தேடும் மக்கள். இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் சபாநாயகருக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை. திடீரென தீப்பிடித்து எரிந்த ராஜாங்க அமைச்சரின் கார் விபரீத சம்பவம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வழங்கப்படும் உணவு தொடர்பில் அதிர்ச்சி குற்றச்சாட்டு. பல இடங்களில் கொட்டி தீர்க்க போகும் கனமழை வெளியான எச்சரிக்கை. காதலியையும் காதலியின் தாயாரையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு உயிரை மாய்த்து கொண்ட இளைஞர். பதினோரு அலுவலக தொடருந்துகள் முடக்கம். தொடர்பான விரிவான செய்திகள். முஸ்லிம் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் தொடர்பில் அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் நாட்டிலுள்ள முஸ்லிம் பாடசாலைகள் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலை இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டுக்கான அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதற்கட்ட கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டது. இதையடுத்து பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டது. இது அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் உள்ள சிங்கள மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கு பொருந்தும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்திருந்தது. அதன்படி முஸ்லிம் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தாண்டு கால பகுதியில் உயர்மட்ட அரசியல்வாதிகள் மக்களுடனான தொடர்புகளை முற்றாக தவிர்த்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. விடுமுறையை கழிப்பதற்காக ஏராளமான அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நுவரெலியா மற்றும் வெளிநாடுகளுக்கு சென்றமையே இதற்கு காரணமாகும். முக்கியமான சில அமைச்சர்களை தொலைபேசி ஊடாக அழைப்பை மேற்கொண்ட நிலையில் போது தாம் வெளிநாட்டில் இருப்பதாக தெரிவித்துள்ளனர். பல அரசியல்வாதிகள் தமது அலுவலக தொலைபேசிகளை வீடுகளில் விட்டு சென்றுள்ளனர். எனினும் பண்டிகை காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் நாளைய தினம் முதல் வழமையான செயற்பாடுகள் இடம்பெறவுள்ளன. இந்நிலையில் வெளியிடங்களுக்கு சென்ற சில அமைச்சர்கள் கொழும்பு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி பத்திரம் வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற செயற்குழு கூட்டத்தின் போது இந்த விடயம் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தீர்வையற்ற வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்க முடியாவிட்டால் பெறுமதி குறைந்த வாகனம் ஒன்றை இறக்குமதி செய்வதற்கேனும் அனுமதி வழங்குமாறு கோரியுள்ளனர். எதிர்வரும் தேர்தல்களின் போது வாகனம் ஒன்று இன்றி பிரச்சார பணிகளில் ஈடுபடுவது மிகுந்த சவால் மிக்கது என தெரிவித்துள்ளனர். எந்தவொரு வாகனமும் இன்றி புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் நாடாளுமன்றினை பிரதிநிதித்துவம் செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரம் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவின் கார் திடீரென தீப்பிடித்து விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் பண்டாரவளை கல்பே பகுதியில் இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், சாமர சம்பத் தசநாயக்க மகியங்கனையிலிருந்து எல்ல பிரதேசத்துக்கு வந்து கொண்டிருந்த போதே பண்டாரவளை கல்பே பகுதியில் கார் திடீரென தீப்பிடித்துள்ளது. எனினும் இந்த தீ விபத்தில் அமைச்சருக்கோ சாரதிக்கோ காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. பண்டாரவளை மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர், எல்ல போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரம் குறைந்தது என பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன அதிர்ச்சி குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கணிசமான அளவு உலர் உணவுகள் தரம் குறைந்ததாகவும் சரியான தரமற்றதாகவும் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மட்டுமின்றி ஊழியர்களுக்கும் வழங்கப்படும் உணவு தரமற்றது. அத்துடன் வழங்கப்படும் மீன் பரா மீனாக இருக்க வேண்டும் என்றாலும் சம்பந்தப்பட்ட நிறுவனம் அந்த வகைக்கு ஒத்தான மீன்களையே மருத்துவமனைக்கு வழங்குகிறது. இந்த உணவை வழங்கும் ஒப்பந்த நிறுவனமே சிறைச்சாலைகள், இராணுவ முகாம்கள் போன்ற அரசு நிறுவனங்களுக்கும் உலர் உணவுகளை வழங்குகின்றது. இது தொடர்பில் உரிய திணைக்களங்களுக்கு பல தடவைகள் அறிவித்த போதும் எவ்வித பலனும் இல்லை. குறித்த நிறுவனத்துக்கு உலர் உணவுக்காக மாதாந்தம் எழுபத்தி ஆறு மில்லியனும் மீனுக்காக பதினைந்து மில்லியனும் வழங்கப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். காதலியையும் காதலியின் தாயாரையும் கூரிய ஆயுதத்தால் வெட்டி தாக்கிவிட்டு சந்தேக நபர் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது இளவாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிப்புலம் பகுதியில் வசித்து வந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணியளவில் யுவதியின் வீட்டுக்குள் நுழைந்து குறித்த யுவதி மீதும் அவரது தாயார் மீதும் கூரிய ஆயுதத்தால் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு அங்கிருந்து தப்பி சென்று வெற்று காணியொன்றில் உயிர் மாய்த்துள்ளார். இந்நிலையில் யுவதியும் யுவதியின் தாயாரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை இளவாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இன்று காலை பதினோரு அலுவலக தொடருந்துகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து மொரட்டுவை, பாணந்துறை, வாதுவ, நீர்கொழும்பு, அம்பேபுஷ, பாதுக்க மற்றும் ராகம் ஆகிய இடங்களுக்கு செல்லும் தொடருந்துகளும் அந்த நிலையங்களில் இருந்து மீண்டும் கொழும்பு நோக்கி செல்லும் தொடருந்துகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தொடருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் கடமைக்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் குறித்த தொடருந்துகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தாண்டு விடுமுறைகளில் இருந்து பெரும்பாலான அலுவலக பணியாளர்கள் வேலைகளுக்கு திரும்பும் நிலையில் பதினோரு தொடருந்துகள் ரத்து செய்யப்பட்டமை அசௌகரியத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.